இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். Isaiah 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களில் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி போடுவார். பிரியமான தேவ ஜனமே, இஸ்ரவேல் ஜனங்களே, ஆண்டவர் இந்த ஆசீர்வாதமான வார்த்தையே அவங்க இடத்துல சொன்னார். அநேகர் கண்ணீரோடு இருந்தாங்க, பாடோடு இருந்தாங்க. ஆனா அந்த வேளையில இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை, உங்களுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் நான் நீக்கி போடுவேன், இந்த பூமியிலிருந்து நான் விலக்கி போடுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். இன்று உங்க வாழ்க்கையில அநேக கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அநேக கண்ணீரை யாரிடத்துல சொல்லுவது என்று யோசித்து கொண்டிருக்கலாம். சொல்லலாமா, சொல்லக்கூடாதா, யார்கிட்ட சொல்றது என்று அநேக வருத்தங்கள் உங்களுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் இஸ்ரவேலுக்கும் தேவனா இருந்தார். நீங்க இன்று அழுந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுக்கும் தேவனா இருக்கிறார். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், பிரியமான அன்பு மகனே, மகளே, அழாத, உன் கண்ணீரை நான் நீக்கி போடுவேன் என்று. அது எதுக்காக நீங்க அழுது கொண்டிருந்தாலும், எந்த தேவைக்காக அழுது கொண்டிருந்தாலும், எந்த ஆபத்துல நீங்க அழுந்திருந்தாலும், கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அழாதே, உன் கண்ணீரை நான் நீக்கி போடுவேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லக்கூடியதா இருக்கிறாரு. விசுவாசிங்க, உங்க கண்ணீர் துடைக்கப்படும். நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கண்ணீரை நான் நீக்கி போடுவேன் என்று வாக்கு கொடுத்த என் தகப்பன், இஸ்ரவேல் ஜனங்களுடைய எல்லாம் கண்ணீரை நீக்கி போட்டீங்க இயேசப்பா. இப்பொழுதே ஆண்டவரே ராஜா, உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் எதற்கெல்லாம் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார்களோ அப்பா, துக்கப்பட்டு இருக்கிறார்களோ, போராடி கொண்டிருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே ஆண்டவர் அந்த கண்ணீரை நீங்கள் விடுதலை ஆக்குங்க கர்த்தாவே. இயேசுவின் அதிகாரத்துல நான் கேட்கிற ஆண்டவரே, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் இப்பொழுதே ஆண்டவரே ஒரு ரட்சிப்பு காணட்டும், கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும் ஏசப்பா. நீங்க துடைத்து ஆசீர்வதித்து பலப்படுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்க கண்ணீரை ஏசப்பா தொடச்சிட்டாருங்க. Praise the Lord.